Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Csk vs Srh மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ருத்துராஜ் கெய்க்வாட் இந்த மேட்சை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று சென்னை சேப்பாக்கில் தான் நடந்துச்சு. ஹைதராபாத் டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பேட்டிங் வர சொன்னாங்க. ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவன்ஸ்லாம் அந்தளவுக்கு பெரிய சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா எதுவும் கொண்டுட்டு வரல. சிஎஸ்கேவோட opening batsman Ajinkya Rahane and Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. அஜிங்கியா ரஹானே ஒரே ஒரு பவுண்டரி தான் அடிச்சிருந்தாரு. நல்லா போயிட்டு இருந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே 19 ரன் இருந்தாங்க. அப்போ அஜிங்கியா 9 ரன் இருக்கும்போது அவுட் ஆயிருப்பார். அவர் விக்கெட்டை பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் எடுத்திருப்பாரு. அந்த கேட்சை சபாஷ் அவங்க வந்து பிடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் டேரல் மிச்சல் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துருவார். டேரல் மிச்சல் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 10 ரன்ல அவுட் ஆயிடுவார்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வேறு லெவலில் இந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தார். ருத்ராஜ் கைட்வாடும் டேரல் மிச்சலும் பார்த்தீங்கன்னா 50 ரன் பார்ட்னர்ஷிப்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ருத்துராஜ் கெய்க்வாட் நிதானமாக ஆடி 50-யை பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி டேரல் மிச்சலும் பார்த்தீங்கன்னா 32 பால்ல 52 ரன் அடிச்சிருந்தார் இந்த மேட்ச்சில். அப்போ ஜெய்தேவ் உனட்கட் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு ஃபுல் டாஸில். வழக்கமான சிவம் டுபே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார். சிவம் டுபே உள்ளே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா 6 4 பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருந்துச்சு சிஎஸ்கேக்கு. அவர் இந்த மேட்ச்சில் 20 பாலில் 39 ரன் அடிச்சு நாட் அவுட்டில் இருந்தார். ருத்துராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா 54 பாலில் 98 ரன் அடிச்சிருந்தார். கடைசி ஓவரில் நட்ராஜன் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்திருப்பாரு. அந்த கேட்சை நிதிஷ்குமார் ரெட்டி தான் பிடிச்சிருப்பாரு. உள்ளே வந்த தோனி பார்த்தீங்கன்னா 2 பாலில் 5 ரன் அடிச்சு நாட் அவுட்டில் இருந்திருப்பாரு. ஃபைனலாக சிஎஸ்கே 212 ரன் அடிச்சிருந்தாங்க 20 ஓவரில் 3 விக்கெட் இழப்புக்கு. எஸ்ஆர்ஹெச் இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக opening batsman Travis Head and Abhishek Sharma இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் கொண்டுட்டு வரல. டிராவிஸ் ஹெட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 4 ஒரு 6 அடிச்சிருந்த நிலையில் அவர் விக்கெட்டை பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே தான் எடுத்திருப்பாரு. டேரல் மிச்சல் அந்த கேட்சை வேறு லெவலில் பிடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவும் அவுட் ஆயிருப்பாரு. அடுத்து வந்து அனுமோல் பிரேட் சிங்கும் பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆயிருப்பாரு. துஷார் தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா அந்த விக்கெட் எடுத்திருப்பாரு. மொயின் அலி அந்த கேட்சை பிடிச்சிருப்பாரு. ஆடம் மார்க்கரமும் நிதேஷ் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நிதேஷ் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. அவர் விக்கெட்டை ரவீந்திர ஜடேஜா தான் எடுத்திருப்பாரு. 15 ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. அப்போ பதினாறாவது பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் காண்டி உள்ளே கொண்டுட்டு வந்திருந்தாங்க. ஆடம் மார்க்கரம் 32 ரன் இருக்கும் பார்த்தீங்கன்னா 16 பவுலிங் பண்ணுவார். ஒரு பர்ஃபெக்ட் யாக்கர் போட்டால் ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. மிடில் ஸ்டம்ப் பண்ணிட்டும் பார்த்தீங்கன்னா காணா போயிருக்கும். ஹென்ரிச் கிளாசன் பார்த்தீங்கன்னா உள்ள வருவார். அவர் இந்த மேட்ச்சில் 21 பால்ல 20 ரன் அடிச்சிருந்த நிலையில் மதிதா பதிரானா பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்கள் அந்த அளவுக்கு பெருசாக ரன் ஸ்கோர் பண்ணல. ஃபைனலாக 18.5 ஓவரில் பார்த்தீங்கன்னா 134 ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பாங்க. ஆல் அவுட் ஆயிருப்பாங்க எஸ்ஆர்ஹெச். சிஎஸ்கேவோட பவுலர்ஸில் துஷார் தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் எடுத்திருப்பாரு. முஸ்தபிசுர் ரஹ்மானும் மதீஷா பதிரானாவும் ஆளுக்கு 2 2 விக்கெட் எடுத்திருப்பாங்க. ஜடேஜா அண்ட் தாக்கூர் இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருப்பாங்க. சிஎஸ்கே இந்த மேட்ச் வின் பண்ணதன் மூலம் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸுக்கு போயிட்டாங்க 10 பாயிண்ட் எடுத்து. சிஎஸ்கே இந்த மேட்சை 78 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் டேரல் மிச்சல் மட்டும் பார்த்தீங்கன்னா 5 கேச்சஸ் பிடிச்சிருப்பாரு ஒரே மேட்ச்சில். ஆரஞ்சு கேப் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான் ஃபர்ஸ்ட்டில் இருக்காரு 500 ரன் எடுத்து. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ருத்துராஜ் கெய்க்வாட் இருக்காரு 9 மேட்ச்சில் 447 ரன் அடிச்சிருக்காரு. இந்த மேட்ச்சில் செஞ்சுரியை தவற விட்டாலும் அவர் ஆரஞ்சு கப் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் 14 விக்கெட் எடுத்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு.
கேப்ல
அவரோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் அண்ட் ஜஸ்பிரித் பும்ரா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 14 விக்கெட் எடுத்திருக்காங்க. ருத்துராஜ் கெய்க்வாட் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் சதத்தை பற்றி யோசிக்கவில்லை, அணியின் ஸ்கோர் 220லேருந்து 230ஆக இருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைத்தேன் என்று சொல்லியிருக்காரு.
அவ்வளோதாங்க.
இந்த வீடியோ இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.